Vidya number one serial June twenty one இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு கிளம்புற நாள் வந்துடும் போல இருக்குது பிரீத்தி உனக்கு அப்படிங்கிறாங்க வித்யா. இதையெல்லாம் கேட்டு அப்படியே பிரீத்தியை கூல் பண்ணி வேதா வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி வா ஆஃபீஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவரை கார் எடுக்க சொல்கிறாங்க. டிரைவர் கார் எடுக்க மாட்டேங்கிறாங்க. உடனே சரி நானே ஓட்டுறேன் அப்படிங்கிறாங்க வேதா. இல்லை ஆண்டி நான் ஓட்டுறேன் அப்படிங்கிறாங்க பிரீத்தி. வேணாம் வேணாம் நானே ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. வேணாமா வித்யா, இதோட எல்லாத்தையும் நிறுத்திக்கலாம், இது வேற எங்காவது கொண்டு போய் விட்டுரும் போல இருக்கு அப்படின்னு சஞ்சயோட அப்பா சொல்லவும் உடனே அங்கே ஒர்க் பண்ணுற சர்வெண்ட்டும் அதே மாதிரி சொல்கிறாங்க. எங்கனால இந்த பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது, இது வேற மாதிரியான பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுருச்சுன்னா எங்களுக்கு தான் ரொம்பவே மனசு கஷ்டமாக போயிடும் அப்படிங்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டு வித்யா உடனே இல்லை இது எல்லாம் அவங்களா பண்ணல, எல்லாமே அந்த பிரீத்தி தான் பண்ண வைக்கிறா, அது அவங்களுக்கு புரியணும், அதுதான் அதுக்காக தான் நான் இப்படி பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க வித்யா. வீட்டிலேருந்து கிளம்புன வேதா, பிரீத்தி அப்புறம் விஜய் மூணு பேருமே கிளம்புன கொஞ்ச நேரத்துலேயே திரும்பி ரிட்டர்ன் வராங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கவும் கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட வித்யா உடனே உங்களால் கார் கூட ஒழுங்காக ஓட்டிகிட்டு போக முடியல, சர்வன்ட்ஸ் இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறது இப்போவாது புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வேதாவும் பிரீத்தியும் உள்ளே போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக வெறும் குப்பையாக இருக்குது. இதையெல்லாம் பார்த்து வேதா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. உடனே பிரீத்தி அப்படியே நின்றுட்டுருக்காங்க. இதை கூட க்ளீன் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் வித்யா வந்துடுறாங்க. ஏன் உங்கள் ஆன்ட்டிக்காக இதை கூட க்ளீன் பண்ண மாட்டியா, ஒரு தொடப்பத்தை எடுத்து க்ளீன் பண்ணால் முடிஞ்சது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு பிரீத்தி உடனே ஓ எங்கள் ஆன்ட்டிக்காக நான் இதெல்லாம் பண்ணுவேனே அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணலான்னு போகிறாங்க. அந்த டைமில் வேதாவுக்கு ஒரு கால் வருது. என்னன்னு சொல்லி கேட்கவும் இப்படி சர்வன்ட்ஸ் எல்லாருமே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வேணுமா உங்களுக்கு, சீக்கிரமாக சால்வ் பண்ண பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட வேதாக்கு திரும்பவும் டென்ஷன் ஆகுது. நான் உங்களுக்கெல்லாம் எவ்வளோ பண்ணியிருப்பேன், உங்கள் குழந்தைங்களோட எஜுகேஷனுக்கு செலவு பண்ணியிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அப்பப்போ என்னென்ன தேவையோ எல்லாமே நான் பண்ணியிருக்கேன், ஆனால் நீங்கள் என்னையே இப்படி பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வேதா சொல்லவும் உடனே நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறது தான் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அந்த சர்வன்ட்ஸ் எல்லாம் வேண்டாமா வேண்டாம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. வித்யாமா நீங்களும் எங்களுக்கு நல்லது தான் பண்ணணும்னு பார்க்குறீங்க, ஆனால் வேதாம்மா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணியிருக்காங்க, நீங்கள் இப்போ வந்தவங்க, ஆனால் வேதாம்மா எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க, அவங்க எங்களுக்கு தெய்வம் மாதிரி, நாங்கள் அவங்கள இவ்வளோ கஷ்டப்படுத்தக்கூடாது, எங்களை மன்னிச்சிருங்கம்மா, நாங்கள் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு மற்ற ஒர்க்ஸ் எல்லாமே வீட்டில் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டில் வேலை செய்கிறவங்க எப்பவுமே எனக்கு சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வேதா சொல்லுவோம். உடனே வித்யா நீங்கள் இப்போவாவது புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் கெட்டவங்க கிடையாது, ஆனால் ஒரு சிலர் சொல்கிறத கேட்டுட்டு பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த நல்ல குணத்தை, உங்களோட நல்ல குணத்தை நீங்களே குறைச்சிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பிரீத்தி கிட்ட வேதா சொல்லிட்டு இருக்காங்க, ஆமாம் என்னோட சுயநலத்துக்காக நான் அப்படி பண்ணக்கூடாது, தப்பு, இனிமேல் கொஞ்சமாவது யோசிச்சு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பிரீத்தி கிட்ட சொல்கிறாங்க. நான் இந்த மாணிக்கம் வித்யா மேலே இருந்த கோவத்தை அவங்க மேலே காட்டினது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் சஞ்சய் குளிக்க போகிறாங்க. அந்த டைமில் அவங்க அப்பா வராங்க. போய் வித்யாவை எண்ணெய் தேய்ச்சி விட சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவள் பண்ண மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் சொல்கிறவா அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாத்தையும் சொல்கிறாங்க. மேலே ஸ்னேகாவும் விஜய்க்கு தேய்ச்சி விட்டுட்டு தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் முதல்ல வித்யா முடியாதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பண்ணுறாங்க. சஞ்சயை திட்டிக்கிட்டே வித்யாவும் எண்ணெய் தேய்க்கிறாங்க. இது எல்லாத்தையும் மாணிக்கம் வந்து பார்க்குறாங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.